சினிமாங்கிற இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவ மாட்டாங்க. எஸ்பெஷலி நடிகர்களுக்கோ டேரக்டர்களுக்கோ இதெல்லாம் உதவ மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஈவன் கேமராமேன்ஸோ ஆர்ட் டேரக்டர் உதவ மாட்டாங்க. ஏன்னா ஒரு உதவி வந்துட்டு அங்கே வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுத்துரும். அப்போ நான் அவனுக்கு உதவி பண்ணி அவன் என்னையோட பெரிய ஆள் ஆயிட்டானா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பொறாமை. ப்ளஸ் அவன் பெரிய ஆள் ஆயிட்டானா நாளைக்கு அவன் பக்கத்துல போய் நிற்கணும் இப்படிங்கிறதுக்காக யாரும் யாருக்கும் உதவவே மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு வருவாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து ரெண்டு மிகப்பெரிய ஒரு குரு வந்து பார்க்கப்பட்டது. ஒன்று யார் அப்படின்னா கே பாலச்சந்தர். பாலச்சந்தர் வந்துட்டு எவ்வளவோ இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஆனால் ஒரு நாள் கூட பொறாமப்பட்டது கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட அறுவடை பண்ணிடுவார் கிளீனாக. இப்போ ரஜினிகாந்துங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தை டேரக்ட் பண்ணிட்டே இருந்தார். அவர் வந்து மாஸாக போன உடனே என்ன பண்ணிட்டார், டேரக்ஷன் நிப்பாட்டார். ஸோ ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ இவருக்கு என்னைக்கெல்லாம் தேவைப்படுதோ, இவர் கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து ரஜினி நடிக்க வைப்பார் ப்ரொடக்ஷனில். இவர் டேரக்ட் பண்ண மாட்டார். ஸோ ரஜினியும் பண்ணுவார். ஸோ ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு சிஷ்யனுக்கு அதில் கரெக்டாக இருக்கும். கிவ் அண்ட் டேக் பண்ண, நான் உனக்கு பண்ணேன் நீ எனக்கு பண்ண அப்படிங்கிற மாதிரி வரும். குரு வந்து சிஷ்யனை பார்த்து சிஷ்யனோட வளர்ச்சியை பார்த்து என்றைக்குமே பொறாமப்பட்டதில்லை பாலச்சந்தர். இது மட்டும் ரஜினி மட்டும் கிடையாது, கமலஹாசன் ஏகப்பட்ட பேர் அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. இது ஒரு ஆள் பாலச்சந்தர். ரெண்டாவது யார் அப்படின்னா பிசி ஸ்ரீராம் கேமரா. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கீழே இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸையுமே அவர் ஒரு மிகப்பெரிய கேமராமேனை மாற்றிருக்கிறாரு. கேமராமேனை மாற்றணும் மட்டும் கிடையாது, he will ensure அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களா, உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறது. இப்போ பிசி ஸ்ரீராம் வர வாய்ப்பையே அவர் அசிஸ்டன்ட்ஸ் கொடுக்குறது, கொடுத்துட்டு நீ இதை போய் பண்ணுப்பான்னு சொல்கிறது கிடையாதான். அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டே இருப்பார், ஆளுகளுடைய கரெக்டாக பண்ணுறானா கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சில குருக்கள் தான் இருக்காங்க இங்கே. பட் நிறைய பேர் இந்த படத்தில் வர மாதிரி ஒரு பொறாமை உள்ள குருக்களும் சிஷ்யர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டை செய்கிற சிஸ் சிஷ்யன் தான் சினிமா இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். குரு சிஷ்யனுக்குள்ள உள்ள பொறாமை, வெற்றியை வந்து தாங்க முடியாது, வெற்றிக்கு வந்த பிறகு எப்படி கொண்டாடுறாங்க, வெற்றி வந்த பிறகு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிற பற்றி ஒரு கதை.